நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக குழந்தைகள் தின விழாவை கொண்டாடும் வகையில் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் தலைமையில் T3 காவல் நிலையத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு காவல் நிலையம் மற்றும் போலீசாரின் செயல்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் சுமார் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். காவல் நிலையம் வந்த குழந்தைகளை இனிப்புகள் வழங்கி காவலர்கள் வரவேற்றனர். பின்னர் காவல் நிலையத்தை சுற்றி காண்பித்தனர். காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்தும் காவல் நிலையத்தை பயமில்லாமல் அணுகி புகார் அளிப்பது குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. காவல் நிலையத்தை வியப்போடு சுற்றி பார்த்த மாணவர்களுக்கு சமூகத்தில் உள்ள குற்ற சம்பவங்கள் குறித்து விளக்கி கூறியதுடன் மாணவர்கள் குற்ற சம்பவங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் நன்கு படித்து சமூகத்தில் நல்வழியில் செல்ல வேண்டும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உதகை நகர காவல் கண்காணிப்பாளர் யசோதா, T3 காவல் ஆய்வாளர் சத்யசீலன் மற்றும் காவல் அதிகாரிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளராக நிஷா அவர்கள் பொறுப்பேற்றது முதல் காவலர்கள் நலன் மற்றும் காவலர்கள் குடும்பங்களின் நலன், அவர்களின் குழந்தைகளின் நலன் என பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார். தற்போது முதன்முறையாக குழந்தைகள் தினத்தில் காவல் நிலையத்திற்கே அழைத்து வந்து அவர்களுக்கு காவல் நிலையம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியது அந்த பள்ளி குழந்தைகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
The Big Shop, a shop where your shopping never ends.
இன்றைக்கி நவம்பர் 14 சில்ட்ரன்ஸ் டே ரிலேட்டடாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து போலீஸ் ஸ்டேஷன்ஸிலுமே நெய்பரிங் ஸ்கூல்ஸ்லேருந்து ஸ்கூல் சில்ட்ரனுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக எப்படி வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குன்றது வந்து அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே சில்ட்ரன்ஸ் டேயில் வந்து அவங்க காவல்துறை கூட இன்னும் க்ளோஸ் ஆகணும், போலீஸ் is there ஃப்ரெண்டுன்ற கான்செப்டில் வந்து ஒரு டே அவுட் வித் போலீஸ்ன்ற மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி டிஸ்ட்ரிக்டில் உள்ள அனைத்து போலீஸ் ஸ்டேஷன்ஸ் 27 சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களிலும் அதாவது ஸ்கூல்ஸ் நெய்பரிங் ஸ்கூல்ஸில் நம்ம டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேஷனில் மினிமம் 500 to 1000 students வந்து டைம் ஸ்லாட்டில் பேட்ச் பேட்சாக வந்து போலீஸ் ஸ்டேஷனோட ப்ரொசீஜர்ஸ் என்ன, என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, செல்லெல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன ஒரு ஆள் உள்ளே வந்துச்சுன்னா என்னென்ன ப்ரொசீஜர்ஸில் வந்து கூட போகணுன்ற மாதிரி எல்லாம் கான்செப்ட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி மெயினாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் நான் பார்த்துருக்கேன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்கு தெரியும், போலீஸ் என்னோட நண்பன் தான்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து ஒரு குழந்தைக்கும் ஒரு ஃபேமிலி அவன் மூலமாக அவன் ஃபேமிலிக்கும் வரணுன்ற ஒரு கான்செப்டில் ஒரு எஜுகேஷன் அவேர்னஸ் மாதிரி இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே சார்பாக நீலகிரி மாவட்டத்தில் இது பண்ணுறோம். இன்னைக்கு காலையில் கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் கிரசன்ட் ஸ்கூல் கூட டைப் பண்ணி நம்ம என்வாயன்மெண்டல் தீமில் ஒரு அவேர்னஸ் இது மாதிரி சாப்லிங்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்கீம் மாதிரி பண்ணோம். ஸோ இன்ன ஹோல் வந்து நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டு இல்லை ஒரு குழந்தை வந்து சோஷியல் எல்லா விஷயமும் அவேர் ஆகி வரணுன்றது தான் ஒரு ஹோல் ஒரு எஜுகேஷனோட கான்செப்டே வந்து நமக்கு சுத்தம் என்ன நடக்குது, ஸ்டேஷன் எப்படி இருக்கும், இல்லை என்வாயன்மெண்ட் எப்படி பாதுகாக்கணுன்ற மாதிரி எல்லா சோஷியல் கான்செப்ட்ஸிலும் ஒரு குழந்தை வந்து அவேராக வளரணுன்ற ஒரு தீமில் வந்து இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டேல நம்ம நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.